பேரறிஞர் பெருந்தலைவர் அண்ணா அவர்களின் ஐம்பத்து ஆறாவது நினைவு நாளான கோவை தெற்கு மாவட்ட திமுக சார்பில் கோவை தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் தளபதி முருகேசன் தலைமையில் பொள்ளாச்சி மகாலிங்கபுரம் ஆர்ச் இருந்து அமைதி ஊர்வலம் புறப்பட்டு சென்று பொள்ளாச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் தளபதி முருகேசன், முன்னாள் ஒன்றிய அமைச்சர் கழக உயர்நிலை செயற்குழு உறுப்பினர் மு கண்ணப்பன் பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி நகர திமுக செயலாளர் நவநீத கிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். இதில் தெற்கு மாவட்ட திமுக நிர்வாகிகள் தேவசேனாதிபதி யுவராஜ், மருதவேல், டாக்டர் செந்தில்குமார், ஹிமாலய யுவராஜ், ரமேஷ், ராசு, துரை, செந்தில்குமார், அன்பரசு, மன்னவன், முத்துமாணிக்கம், மகாலிங்கம், மாநில நிர்வாகிகள் தென்றல் செல்வராஜ், முன்னாள் எம்எல்ஏ பணப்பட்டி தினகரன், திப்பம்பட்டி ஆறுசாமி, மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் சபரி கார்த்திகேயன், பொள்ளாச்சி நகரமன்ற தலைவர் சியாமலா நவநீத கிருஷ்ணன் உள்ளிட்ட திமுக கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
Garuda Voice.